அவர் மாற்றப்படுவார், தள்ளி வைக்கப்படுவார், ஒத்தி வைக்கப்படுவார், இந்த கதையெல்லாம் நான் எடுத்துக்கிறதுக்கு தயாரா இல்லை. அவர் போனது கண்டிப்பா மீனவர் பிரச்சனைக்காக மீனவர்களை அழைத்து கொண்டு சென்றிருக்கிறார். ஜெயசங்கர் அவர்களை தான் சந்திச்சிருக்கார். அவிநாசி திட்டத்துக்கான போராட்டத்தை அறிவிச்சிருக்காரு. அது தொடர் போராட்டம். அதுல எந்தெந்த இடத்துல நான் வந்து கலந்துப்பேங்கிறதையும் அவர் சொல்லியிருக்காரு. திமுகவுடைய தோழமை கட்சிகளுடைய பயத்தை தான் அதுக்கு. பீட்டர் அல்போன்ஸ் ஏதாவது பேசுறாரா பாத்தீங்களா? அவர் மாட்டுக்கு கரெக்டா திமுகவோட கனெக்ஷன்ஸை வச்சுக்கிட்டு அந்த அடிமை கட்சிக்குன்ற அந்த தோரணையை கொடுத்துட்டு அது மாட்டுக்கு செயல்பட்டு இருக்காரு. காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான அவமானப்படுத்தப்படுகிறார் அப்படிங்கறதெல்லாம் பிரசன்ட் டென்ஸ்ல பேசுற விஷயமே கிடையாது. Past tense, present tense, future tense, future continuous டென்ஸ்ல கூட இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். இவங்க அதையெல்லாம் பற்றி கவலைப்படுறது இல்ல. எப்ப ஒரு கட்சி வந்து கூட்டணிக்குள்ள சேர்க்கப்படவில்லையோ அதோட அந்த மேட்டர் முடிஞ்சது. திமுக என்னைக்காவது தன்னுடைய கூட்டணி கட்சிக்கு வந்து அமைச்சரவையோ அல்லது கூட்டணிக்குள்ள ஒரு இடமோ கொடுக்க முயற்சி பண்ணிருக்கா? இவங்க தனியா நிக்கணும்னு திமுக முயற்சி பண்ணுது. அது தற்கொலைக்கு சமானம். ஆனால் இப்பயே பண்ணிட்டா நல்லது, அப்பதான் இன்ப நிதி வரும்போது சரியா இருக்குங்கிறதுக்காக அவங்க சில முயற்சிகளை எடுக்கிறாங்க. நான் இப்படி பேசக்கூடிய காரணம் கூட தென்னகத்துல மூன்று மாநிலங்களில் கோலோச்சுகின்ற காங்கிரஸ் இங்க வந்து அடிமையா இருக்குன்ற வேதனையில தான். ஜெயில இருக்கிறது தான் தனக்கு பாதுகாப்பு. எப்படியா இருந்தாலும் தான் உருவாக்கிய சிஷ்யர்கள் அந்த டாஸ்மாக்ல வர்ற நூத்தி ஐம்பது பாட்டிலுக்கு நூறு பாட்டில் கணக்காட்டி மீதி ஐம்பது பாட்டிலுக்கு வர்ற பணத்தை கரெக்டா பாத்துக்கிட்டு உதயநிதிக்கு அனுப்புற வேலையை ஒழுங்கா பண்றாங்கன்னு அவர் நினைக்கிறாரு. சோ அவங்க அமலாக்கத்துறை என்ன கண்டிச்சாலுமே இவர் மாத்தி மாத்தி ஏதாவது ஒரு மனுவை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காருங்கிறத தவிர வேற எதுவும் இல்லை.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு Ravi TDS அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
தமிழக பாஜக தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் தற்போது டெல்லி சென்று வந்ததின் பின்னணி என்ன ஜி?
இல்ல, எனக்கு தெரிஞ்சு இந்த இவங்க சொல்ற இந்த அவர் மாற்றப்படுவார், தள்ளி வைக்கப்படுவார், ஒத்தி வைக்கப்படுவார், இந்த கதையெல்லாம் நான் எடுத்துக்கிறதுக்கு தயாரா இல்லை. ஏன்னா பிஜேபி அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை கொண்டு வர வேண்டிய அவசியமே இல்லை. இது வந்து சன் நியூஸ் மாதிரி ஒரு நாலு நெறியாளர், ஒரு ஆறு தொலைக்காட்சி ஏதாவது ஒரு விதத்துல குழப்பத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பண்ற ஒரு கீழ்த்தரமான ஒரு வேலையா தான் நான் அதை பாக்குறேன் என்னை பொறுத்தவரை. அது தொலைக்காட்சி பேரை சொன்னதுல எனக்கு ஒன்றும் வருத்தம் இல்லை. ஏன்னா இதெல்லாம் ஒரு விவாத பொருளா எடுத்து பேசுறதே மிகப்பெரிய தவறு. அவர் போனது ஆஹ் கண்டிப்பா மீனவர் பிரச்சனைக்காக மீனவர்களை அழைத்து கொண்டு சென்றிருக்கிறார். ஜெயசங்கர் அவர்களை தான் சந்திச்சிருக்கார். வேற யாரையும் சந்திச்சதாக இது வரைக்கும் தகவல் இல்லை. ஸோ அவர் போறாரு, பேசியிருக்காரு, அது சார்ந்து பேசிட்டு வெளில வர்றாருங்கிறத தவிர வேற எதுவும் இல்லை. அவர் தொடர்ந்து போராட்டத்தை அறிவிச்சிருக்காரு. அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துக்கான போராட்டத்தை அறிவிச்சிருக்காரு. அது தொடர் போராட்டம். அதுல எந்தெந்த இடத்துல நான் வந்து கலந்துப்பேங்கிறதையும் அவர் சொல்லியிருக்காரு. ஸோ தேவையில்லாத ஒரு சர்ச்சை. அண்ணாமலை என்பதை ஆஹ் அவியலாக வச்சுக்கிறாங்க, ஊறுகாவா வச்சுக்கிறாங்க, அப்பளமா வச்சுக்கிறாங்க, ஆஹ் குறைஞ்சது இந்த கையில அந்த பூட் மாதிரி வச்சுக்கிறாங்க. ஏதாவது ஒரு விதத்துல அவரை ஒரு ஒரு விமர்சன பொருளாகவே கொண்டு வர்றதுங்கிறது வந்து அர்த்தமற்ற ஒன்று. அவங்களுடைய பயத்தை தான் காட்டுது. திமுகவுடைய தோழமை கட்சிகளுடைய பயத்தை தான் அது காட்டுது.
காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவராக இருக்கக்கூடிய கார்த்திக் சிதம்பரம் அவர் தான் இங்க அடுத்து வந்து மாநில தலைவராக கூட வருவார்னு எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலையில் இப்போது காங்கிரஸ்குள்ளேயே அவருக்கு எதிராக போர்க்கொடி தூக்கி வருவதை நம்ம பார்க்க முடிகிறது. இந்த எதிர்ப்புகளை எப்படி பாக்குறீங்க? அவர் தொடர்ந்து காங்கிரஸில் நீடிப்பாரா கார்த்தி சிதம்பரம்? உங்களோட பதில் என்ன?
பீட்டர் அல்போன்ஸ் ஏதாவது பேசுறாரா பாத்தீங்களா? அவர் மாட்டுக்கு கரெக்டா திமுகவோட கனெக்ஷன்ஸை வச்சுக்கிட்டு அந்த அடிமை கட்சிக்குன்ற அந்த தோரணையை கொடுத்துட்டு அது மாட்டுக்கு செயல்பட்டு இருக்காரு. இவங்க தான் இங்க உட்கார்ந்து பட்டாசு வெடிச்சுக்கிட்டு இருக்காங்க. கார்த்தி சிதம்பரம் காங்கிரஸ் தலைவரா ஆகிறதுக்கு எந்த ஒரு சாத்தியக்கூறுகளுமே இல்லை, இன்னைக்கு இல்ல, இனி அடுத்த ஜென்மத்திலையும் இல்லை. அதே மாதிரி அவங்க எல்லாம் பிராக்சிஸை வச்சுக்கிட்டு தான் பண்ண முடியும். அந்த பிராக்சியா ஏற்கனவே செல்ல பெருந்தகை அங்க இருக்காருங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். பதில் சொல்றது ஈவி கே எஸ், அவர் ஏறத்தாழ ரிட்டையர் ஆயிட்டவர். பாவம் திருப்பி அவரை கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு ஒரு எம்பி ஆக வேண்டியவரை எம்எல்ஏ ஆக்கி அந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. காங்கிரஸ்ல இருந்து முக்கியமா பேச வேண்டியது அடிப்படையில திமுக அப்படிங்கிற அந்த கூட்டணிக்குள்ள இருக்கிற வரைக்கும் பீட்டர் அல்போன்ஸ் பேசினா அதை கேட்கறதுல ஏதோ ஒரு நியாயம் இருக்கும். அவரை தவிர மற்றவங்க எல்லாம் பேசுறது பத்திரிகையில செய்தியா வருமே தவிர நானும் நீங்களும் விமர்சிக்கிற அளவுக்கு அதுல எந்த ஒரு முக்கியத்துவமும் இருக்கிற மாதிரி நான் பார்க்கிறேன்.
காங்கிரஸ் கட்சிக்கு உரிய மரியாதை திமுக கூட்டணியில கிடைக்கலன்னு சொல்லும் போது கூட நாங்க அந்த கட்சி கூட்டணியில இருந்து வெளியே வரமாட்டோம்னு சொல்றது இந்த மாதிரியான மனநிலையே அந்த கட்சிக்கு ஏன் வருது? அவங்களுக்கு வந்து பிரிந்தால் லாபம் இல்லைன்னு பாக்குறாங்களா? எந்த கட்சி இந்த பிரிவுனால பாதிக்கப்படும் நீங்க நினைக்கிறீங்க?
காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் ஆஹ் இந்த இந்த மாதிரியான அவமானப்படுத்தப்படுகிறார் அப்படிங்கிறதெல்லாம் பிரசன்ட் டென்ஸ்ல பேசுற விஷயமே கிடையாது. அது past tense, present tense, future tense, future continuous டென்ஸ்ல கூட இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். இவங்க அதையெல்லாம் பற்றி கவலைப்படுறது இல்லை. இவங்க எல்லாரும் ஒரு நோட்டு மிஷின் வச்சிருக்காங்க, அதுல கரெக்டா ஆளை வச்சு எண்ணிட்டு இருக்காங்கிறத தவிர வேற எந்த வேலையும் இவங்க அரசியல் ரீதியா பண்றது இல்லைங்கிறது தெளிவான விஷயம். அவமானப்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொன்னா எப்ப ஒரு கட்சி வந்து கூட்டணிக்குள்ள சேர்க்கப்படவில்லையோ அதோட அந்த மேட்டர் முடிஞ்சது. திமுக என்னைக்காவது தன்னுடைய கூட்டணி கட்சிக்கு வந்து அமைச்சரவையோ அல்லது கூட்டணிக்குள்ள ஒரு இடமோ கொடுக்க முயற்சி பண்ணியிருக்கா? தானா மத்திய அரசுல கூட்டணி இருக்கும்போது அது மன்மோகன் சிங்கா இருந்தாலும் யாரா இருந்தாலும் இங்க இருந்து டெல்லிக்கு போய் அமைச்சரவை வாங்கிட்டு வர்ற வேலையெல்லாம் ஒழுக்கமா பண்ணுது. சோ இவங்க கேட்டாங்க ரெண்டாயிரத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி பதினொன்னு பாமகவும் காங்கிரஸும் கூட்டணியில வரணும்னு கேட்டாங்க. இப்ப கூட என்ன பொசிஷன் இருக்கு அப்படின்னு சொன்னா இவங்க தனியா நிக்கணும்னு திமுக முயற்சி பண்ணுது. அது தற்கொலைக்கு சமானம். ஆனால் இப்பயே பண்ணிட்டா நல்லது, அப்பதான் இன்ப நிதி வரும்போது சரியா இருக்குங்கிறதுக்காக அவங்க சில முயற்சிகளை எடுக்கிறாங்க. அது தற்கொலைக்கு சமானம், உண்மையை சொல்றேன். அந்த அதை திரும்ப ஒரு மூன்றாவது அணியை இவங்களாகவே ஏற்படுத்தினாங்கன்னா, அதாவது ஆஹ் நான் அண்ணாமலையை நான் மூன்றாவது அணியாக பார்க்கல, முக்கோணமா தான் பார்க்கிறேன். மூன்றாவது அணியாக இவங்களே ஏற்படுத்தினாங்க அப்படின்னு சொன்னா அது நல்லா இருக்காது. சரி, பங்காளி கிட்ட தானே போறாங்க, நம்மளை விட்டு அங்க போட்டோம் அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பிரிச்சு விட்டா கூட அது ஆபத்துல தான் கொண்டு போய் விடும். இதையெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு தான் இந்த எதிர்ப்பு அலை வர்றதுன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் ஒவ்வொரு காங்கிரஸ் தலைவருக்கும் ஏதாவது ஒரு வாரியமோ ஏதோ ஒரு போர்டோ கொடுத்து காலையில ஒரு ஆபீஸ்க்கு வந்து உட்கார்ந்து நாலு பேர் சல்யூட் அடிக்கிற மாதிரி பண்ணி சாயங்காலம் ஒரு போஸ்டர் அடிச்சு வெளில போற மாதிரி பண்ணிட்டு அவங்க திருப்தி ஆயிடுவாங்க. அவங்களுடைய மக்கள் சேவைங்கிறது வந்து அது சார்ந்து இருக்கிற ஒரு விஷயம்தான். சோ அந்த எலும்பு துண்டெல்லாம் கரெக்டா தூக்கி போடுற வேலையை இன்னைக்கு இல்ல, ஆரம்ப காலத்துல இருந்து திமுக தெள்ள தெளிவா போட்டுட்டு இருக்கு. நான் இப்படி பேசக்கூடிய காரணம் கூட, தென்னகத்துல மூன்று மாநிலங்களில் கோலோச்சுகின்ற காங்கிரஸ் இங்க வந்து அடிமையா இருக்குங்கிற வேதனையில தான். ஆனால் அந்த அடிமை சாசனத்தை மாற்றவோ திருத்தவோ பீட்டர் அல்போன்ஸால தான் முடியுமே ஒழிய இவங்க சொல்ற யாராலையும் அது முடியவே முடியாது. ஏன்னா திமுகவுக்கு நம்பிக்கையானாலும் அவர் மட்டும். அதுல ஒரு டபுள் டபுள் ட்ராக் வந்துருது, கிறிஸ்தவ ஓட்டும் வந்துருது, ஆஹ் காங்கிரஸ் ஓட்டும் வந்துருதுங்கிற அடிப்படையில பண்றாங்க. ஆனால் வாசனை நம்பி காங்கிரஸில் இருந்து மிகப்பெரிய ஒரு கூட்டம் இறங்கும் சேரும், அது பிஜேபியோட வலு சேர்க்கும்ங்கிற நம்பிக்கை மட்டும் எனக்கு கண்டிப்பா இருக்கு.
செந்தில் பாலாஜி வழக்குல அமலாக்கத்துறையை கண்டித்து இருக்கிறது உச்ச நீதிமன்றம். எனர்ஜி நடக்குது
இல்லைங்க, அவர் மாத்தி மாத்தி ஏதோ ஒரு மனு போட்டுக்கிட்டே இருக்காரு. அதை முன்னெடுத்து முன்னெடுத்து கொண்டு போகணுங்கிற எண்ணம் அவருக்கு இல்லவே இல்லை. ஜெயில இருக்கிறது தான் தனக்கு பாதுகாப்பு. எப்படியா இருந்தாலும் தான் உருவாக்கிய சிஷ்யர்கள் அந்த டாஸ்மாக்ல வர்ற ஆஹ் நூத்தி ஐம்பது பாட்டிலுக்கு நூறு பாட்டில் கணக்கு காட்டி மீதி ஐம்பது பாட்டிலுக்கு வர்ற பணத்தை கரெக்டா பாத்துக்கிட்டு உதயநிதிக்கு அனுப்புற வேலையை ஒழுங்கா பண்றாங்கன்னு அவர் நினைக்கிறாரு. அதனால அவர் வந்து அமைதியா சிறையில இருக்காரு. சிறைங்கிறது எனக்கும் உங்களுக்கும் தான் நாலு க ஒரு கம்பி இருக்கும், நாலு பக்கம் செவுரு இருக்கும், உள்ளுக்குள்ளேயே ஓப்பன் டாய்லெட் இருக்கும், அதுலயே போகணுங்கிற நிர்பந்தம் எல்லாம் நாம பாக்குற சிறை தான். அவங்க சிறை அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறது இல்லைங்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சுப்போம். அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சொல்லப்போனா they are garden. So அவங்க அமலாக்கத்துறை என்ன கண்டிச்சாலுமே இவர் மாத்தி மாத்தி ஏதாவது ஒரு மனுவை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காருங்கிறத தவிர வேற எதுவும் இல்லை. குற்றப்பத்திரிகை ரெடியாகி எனக்கு தெள்ள தெளிவா தெரியும்னா ஒன்பதுல இருந்து பத்து மாதத்துக்கு மேல ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட மூவாயிரத்துல இருந்து நாலாயிரம் பக்கம் உள்ள குற்றப்பத்திரிகை. சோ இது என்ன நடக்குதுன்னு தான் பார்க்கணுமே ஒழிய வேற எதுவும் சொல்றதுக்கு.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல உண்மை தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி அஜி.